கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். இந்த வசனத்தை பார்ப்பீங்கன்னா, ஆபிரகாம் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. உன் ஜனத்தை வானத்தை நட்சத்திரம் போல பெருக பண்ணுவேன்லாம் நிறைய அநேக வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. ஆனால் காலங்கள் செல்லும்போது ஆனால் குழந்தை வரல, பிள்ளை இல்லை. அப்போது சாராய் சொல்கிறான், இல்லை வேலைக்காரியோடு கல்யாணம் பண்ணி குழந்தை பெறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஆபிரகாம் செவி கொடுத்துட்டான். கொடுத்து அவன் சாராய் கல்யாணம் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. அதுக்கு பிறகு ஆனால் இது என்ன தெரியுதுன்னா, நம்ம கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா கண்டிப்பாக அது காத்திருக்கணும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறுச்சு. அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஈசாக்கு, வாக்குத்தத்தின் மகன் ஈசாக்கு. ஆனால் கண்டிப்பாக ஈசாக்கு வந்தான் ஆக்சுவலாக. ஆனால் அவன் அந்த காலத்தை வந்து முன்னாடி இவர் கல்யாணம் பண்ணாலும் ஆகார் மூலம் இஸ்மவேல் வருது. அது ஒரு பெரிய இன்றைக்கும் அது அவங்களோட பிரச்சனையாகவே இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அப்போ கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ அவர் இஸ்மவேல் வந்தோடனே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போகலை. அவர் சொன்ன பாதை கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு முன்னே நம்ம அவசரப்பட்டுட்டோம்னா அதில் சில சில பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் தேவன் சொன்னதுக்கு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாரு. நம்ம அதுக்கு மீறி அதுக்கு அவசரப்பட்டு ஏதாவது தவறு பண்ணி போனால் இன்று எல்லாம் ஒப்புரவாகும். கர்த்தர் சரியான பாதையில் நம்ம நடத்த கிருபை செய்வாராக. ஆமென்.